Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸோட ஆடி அதிரடி கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு உண்டான சகல சேரீ கலெக்ஷனும் நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். சாரீஸ், பிளவுஸ், இன்ஸ்கர்ட், நைட்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷனும் வச்சிருக்காங்க. சொல்லப்போனால் அந்த வீடியோ முழுவதுமே உங்களுக்கு ஆஃபர்னு சொல்லாங்க. எல்லா சேரீக்குமே உங்களுக்கு ஆடி அதிரடி ஆஃபராக விலையை குறைச்சிருக்காங்க. 350 ரூபா 400 வித்த சேலையெல்லாம் வெறும் 150 ரூபாய்க்கும், 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு மேலே வித்த சேலையெல்லாம் வெறும் 200 250 ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் பாதிக்கு பாதி விலை குறைச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதனால இந்த வியாபாரிகளுக்கு அருமையான வாய்ப்புங்க. இந்த அழகான வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க அதுல்யன் சில்க்ஸ் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வியாபாரத்துக்கு பார்த்து எடுத்துட்டு போகலாம். ஜஸ்ட் அவங்க கொடுத்த ஆஃபரில் ஒரு ரெண்டு கலெக்ஷன் மட்டும் ஷோ பண்ணுற பாருங்க, எந்த அளவுக்கு அதிரடியாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு.
ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஆடி ஆஃபர் பிரைஸ்ல இப்போ நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுக்க போறோம்னா இதெல்லாம் இன்ஸ்டா, யூடியூப் சேனல்ல ஏன் நம்ம ஹோல்சேல் மார்க்கெட்லயே நம்ம வந்து 340 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஆடி ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்னா வெறும் 150 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
மேடம் 150 ரூபாய்க்கா?
ஆமாங்கண்ணா. இந்தியன் சில்க்ல இந்த மாதிரி காதி காட்டன் சாரி எல்லாம் வெறும் 299ங்க, வெறும் 299 ரூபாய் கொடுக்க போறாங்க. இந்த மாதிரி அம்பர்லா டிசைன் எல்லாம் வெறும் 299. இந்த மாதிரி ட்ரெண்டிங் டால் டிசைன் 299. இந்த மாதிரி ஹார்டின் டிசைன் எல்லாம் வெறும் 299. ஏன் இந்த மாதிரி லோட்டஸ் வித் எம்ப்ராய்டிங் ஒர்க் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 299 ரூபாய் கொடுக்க போறாங்கண்ணா.
இப்போ ஆடி அதிரடி ஆஃபர் மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாம்பிள் ரெண்டு கலெக்ஷன் பார்த்துருக்கீங்க, எந்த அளவுக்கு ஆஃபரில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ ஃபுல்லாக ஆஃபர் இருக்குங்க. அதனால் வியாபாரிங்களாம் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு உடனே புக் பண்ணுங்கள். சிங்கிள் செட்டு ஒரு செட்டுனாலும் உங்களுக்கு கொரியர் பண்ணி ரெடியாக இருக்காங்க. ஆனால் எடுக்கிறவங்களா 10 செட்டு 20 செட்டு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் மறக்காம ஆடி ஆஃபர் அள்ளிக்கணும்னா நீங்கள் ஈரோடு ஸ்ரீ அதுல்யன் சில்க்ஸ் வரலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அவங்களே கொடுத்த கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். மேடம் வணக்கம். மேடம் நம்ம ஷாப் நேமுங்க
வணக்கம்ங்கண்ணா. நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா ஸ்ரீ அதுல்யன் சில்க்குங்க. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டு, மணிக்கூண்டுல இருந்து ஈஸ்வரன் கோயில் பக்கத்து கட்டு காமராஜர் வீதி மொதல் ரைட் கட் ரெண்டாவது பில்டிங்ல அமைஞ்சிருக்குங்கண்ணா. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இப்போ ஆடிக்கான கலெக்ஷன் எக்கச்சக்கமான கலெக்ஷன் போட்டிருக்கோங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நம்ம வீடியோல காட்ட முடியாத கலெக்ஷன் நியூ அப்டேட் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வாங்க. அதே மாதிரி நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்கன்னா ஹோல்சேல் மட்டும்தான். ஹோல்சேல்லே பாத்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் இல்லாம தர ஒரே ஒரு ஷாப் ஈரோட்ல எதுனா அது நம்ம அதுல்யன் சில்க் தாங்க.
எப்படி மேடம்?
இந்த மாதிரி ஒரு பண்டல் நீங்க எடுத்தாலே போதுங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுப்போம். அது ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பரவாயில்ல, ஒரு மணி எடுத்து விட போதுங்க.
ஆமாங்கண்ணா, பாத்துடலாம் வாங்கண்ணா.
சரி மேடம், கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
நம்ம ஃபர்ஸ்ட் இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தானே பாத்துட்டு இருக்கோம். நம்ம ஆடி ஆஃபர் பிரைஸ்ல இப்ப நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுக்க போறோம்னா இதெல்லாம் இன்ஸ்டா, யூடியூப் சேனல்ல ஏன் நம்ம ஹோல்சேல் மார்க்கெட்லயே நம்ம வந்து 340 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்ப ஆடி ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா வெறும் 150 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
மேடம் 150 ரூபாய்க்கா?
ஆமாங்கண்ணா.
இந்த ஆஃபர் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க மேடம்.
இந்த ஆஃபர் எங்கேயும் கொடுக்க மாட்டாங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல இப்ப ஆடியில பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Okay madam,
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சீரியல் சாரி தாங்கண்ணா பாத்துட்டு இருக்கோம். இது Most online ட்ரெண்டிங்கா அப்ப இல்ல இப்ப இல்ல எப்பவும் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்கண்ணா.
super.
இதுல ஒரு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா 8 கலர் வரும். நம்ம அதுல்யன் சில்கை பொறுத்த அளவுக்கு மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. நம்ம காட்டிட்டு இருக்கிற இந்த டிசைன்ல ஒரு பண்டல் வேணாலும் ஹோல்சேல் பிரைஸ்ல எடுத்துக்கலாங்கண்ணா. அதே மாதிரி நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாது. இதுல கிட்டத்தட்ட டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 50 டிசைன் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோங்கண்ணா.
ஆடிங்கிறதால முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்தீங்கன்னா A to Z collection எல்லாம் பார்த்து எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும்.
ரேட்டுங்க மேடம்?
இதனுடைய ரேட் சொன்னா நம்ப மாட்டீங்கன்னா அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 160 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஜஸ்ட் 160யா?
ஆமாங்கண்ணா.
Super madam. Next madam.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சில்க் காட்டன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன்னாலே 450, 500, ஏன் 800 ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம். நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இப்போ ஆடிக்காக பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 170 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அள்ளிக்காங்களே.
ஆமாங்கண்ணா. இதுல எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணும்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஆல் ஓவர் இந்தியா நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஒரு செட்டும் புரியுறேன் மேடம்.
ஆமாங்கண்ணா, அது ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Okay madam.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பட்டர் பூனம் சாரி தாங்கண்ணா பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கிற ஐட்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஐட்டம் தானே கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு கிஃப்ட் பர்பஸ் கொடுக்கணும்னா ஒரு நல்ல பொருளா வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நம்ம கலெக்ஷன் எல்லாமே பெஸ்ட்டாக தானே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம எப்பவுமே வீடியோல காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்கன்னா, காட்ட முடியாத கலெக்ஷன் பாத்தீங்கன்னா A to Z எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். இது எல்லாம் வித் பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் 130 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு கிரன்ச்சி மெட்டீரியல் தாங்க பாத்துட்டு இருக்கோம். கிரன்ச்சி மெட்டீரியலே பாத்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு லேஸ் கொடுத்துருவா. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருவாங்கண்ணா. கிரன்ச்சி மெட்டீரியல்னு சொன்னாலும் 500 ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் 175 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Cheap and best madam.
ஆமாங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூனாலே வந்து இந்த மாதிரி டபுள் சைட் கோல்டன் அந்த ப்ளூ கலர்ல காட்டும். பிளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூந்தி டிசைன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே அதுல்யன் சில்கை பொறுத்தளவுக்கு குவாலிட்டி பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் குவாலிட்டி மட்டும் கிடையாதுங்க, ப்ரைஸும் அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் வெளியே சேல் பண்ணீங்கன்னா ஒரு சாரிக்கு தாராளமா ஒரு 300 ரூபா மார்ஜின் வச்சு விற்கலாங்க. அந்த மாதிரி குவாலிட்டியில தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம அதுல்யன் சில்க் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஆடி அதிரடி ஆஃபர் மேடம்.
ஆமாங்கண்ணா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா லினன் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம்.
Okay
லினன்ல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்காங்கன்னா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் வெறும் 210 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். 210 ரூபாயில ஆரம்பிச்சு நம்ம கிட்ட 600 ரூபாய் வரைக்குமே லினன் ஃபேப்ரிக் கிடைக்குங்கண்ணா.
okay. Next madam.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தாங்கண்ணா. ஃபேன்சி காட்டன் சாரியே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டிசைனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹை லுக்குங்களா கொடுத்துருக்கோங்கண்ணா. இதுல நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் டிசைன் கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு டிசைனுக்கும் 8 கலர் சார்ட் வரும்னா அது மட்டும் கிடையாது. இந்த மாதிரி உங்களுக்கு வித் கேட்லாக் கூட கொடுத்துருவோம். இதனோட பிரைஸ் நீங்க எங்க வேணா போய் கம்பேர் பண்ணி பாருங்க. ஈரோடு மார்க்கெட்ல, சூரத்துல, சென்னையில, மதுரையில நீங்க எங்க வேணா பிரைஸ் கம்பேர் பண்ணிட்டு வந்து நம்ம கடையை விசிட் பண்ணலாங்கண்ணா. ஏன்னா அந்த அளவுக்கு சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம். அது நாங்க பிரைஸ் கம்பேர் பண்ணுங்கன்னு சொல்றப்பவே தெரியும், யாரு கொடுக்க முடியாத ரேட்ல பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 220 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி கலம்கரி பேட்டர்ன் வேணுமா ஜஸ்ட் 8 பீஸ் எடுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் வேணுமா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. அந்த 8 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
Okay madam.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் ரேனியல் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். சாஃப்ட் ரேனியல் சாரியே பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை டிசைன் மோஸ்ட் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 160 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இந்த ஆமாங்கண்ணா.
ரொம்ப cheap and best madam.
இந்த மாதிரி டிசைன் எல்லாம் வந்து சாரியில மட்டும் கிடையாதுங்கண்ணா, நம்ம காட்டன் சாரிலையும் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இது எல்லாமே வித் பிளவுஸோட தான் கொடுத்துட்டு இருக்கோம். கலெக்ஷன் வீடியோல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தானே காட்டியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நேர்ல வந்து நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்க.
Okay.
நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பனாரசி பட்டு சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பட்டு சில்க்னாலே 450 ரூபா 500 ரூபா வருங்கண்ணா. ஆனா இப்ப ஆடி ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 200 ரூபாய்க்கு இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
மேடம் வெறும் 200 தானா? ஆ
ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இந்த ஒரு பண்டல் வேணாலும் ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிக்கலாங்கண்ணா.
Okay madam.
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பென்னி சில்க் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். பென்னி சில்க்ல நம்ம ஸ்டோனோட கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்டோனோட கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்கன்னா தசல்ஸ் எல்லாம் வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். ஃபேப்ரிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா இருக்குங்கன்னா இதுல நீங்க இந்த சாரி கொண்டு போனீங்கன்னா ஒரு சாரிக்கு தாராளமா நீங்க 300 ரூபா மார்ஜின் வச்சு விற்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டி பெஸ்ட்டா கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதனுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 265 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
இப்போ எங்கே கிடைக்காது ரேட்டுங்க?
ஆமாங்கண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
பட்டு சாரி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட காப்பர் ஜரி இருக்குங்க. காப்பர் ஜரி மட்டும் கிடையாது, கோல்டு ஜரியோட இருக்குங்கண்ணா. இதுலயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. எது எடுத்தாலும் 200 ரூபாங்கிற மாதிரி ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
அட்டேங்க அப்போ ஆடி அதிரடி ஆஃபர் மேடம்.
கண்டிப்பாங்கண்ணா. இது எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா பல்லு பிளவுஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இதனுடைய ரேஞ்ச் பாத்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
எங்கே
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பியூர் ஜார்ஜெட் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். பியூர் ஜார்ஜெட் சாரிலேயே பாத்தீங்கன்னா இது நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே. சாரி பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா இருக்கும் கட்டுறதுக்கு. அது மட்டும் இல்ல பிளவுஸ் இந்த மாதிரி கலம்கரி பேட்டர்னோட கொடுத்துட்டு இருப்போம்.
பட்டம் போட்ட மாடல்
ஆமாங்கண்ணா. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் எல்லாம் சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
செம்ம மேடம்.
இதுல கலர்ஸ் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 6 கலர் வருங்கண்ணா. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இந்த 6 பீஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ரேட் சொன்னா அசந்து போயிருங்க. வெறும் 260 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
260 தானே மேடம்?
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்க.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் ரேனியல் சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். ரேனியல் சாரிலேயே கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 கலெக்ஷன் மேல வச்சிருக்கோம்னா ஒவ்வொரு கலெக்ஷன்லயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு டிசைன் பாத்தீங்கன்னா யூனிக்கான டிசைன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரியில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு பிரிண்டோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி சில்வர் பிரிண்ட்லயும் உங்களுக்கு கிடைக்குங்கண்ணா. இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 230 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். லினன் சாரிலையும் பாத்தீங்கன்னா இந்த லீஃப் டிசைன் தாங்கன்னா மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தான். ஆன்லைன் ட்ரெண்டிங் போகக்கூடிய கலெக்ஷன் எல்லாம் ஒரு அப்டேட் நியூ அப்டேட் கொடுக்கணும்னா அது நம்ம அதுல்யன் சில்க் ஈரோடு தாங்க. இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் 225 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பாத்துட்டு இருக்கோம். இது பல்லுல பாத்தீங்கன்னா ஹெவி ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருவாங்கன்னா கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஸ்டோனுக்கே நீங்க ஹெவி ஒர்க் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 310 ரூபாய்க்கு நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
அது வித்து ஸ்டோனோட மேடம்?
ஆமாங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட்லயே நெட்டட் கிளாத் தானே பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இல்ல இப்ப இல்ல எப்பவும் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. இதுல இப்ப என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா வெறும் 265 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இந்த மாதிரி நெட்டட் கிளாத் எல்லாம் இது.
இப்போ ஸ்டோன் வச்சிருக்கு மேடம், அழகா இருக்கே.
ஆமாங்கண்ணா. இது எல்லாமே மைல்டான ஸ்டோன் ஒர்க் தான். ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குங்கண்ணா இந்த மெட்டீரியல். ஜஸ்ட் இந்த மாதிரி எல்லாம் ஹோல்சேல் பிரைஸ்ல யாராலையும் இந்த பிரைஸ் கொடுக்க முடியாது. நம்ம பெஸ்ட் பிரைஸாவும் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. அது மட்டும் இல்ல பெஸ்ட் குவாலிட்டியாகவும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். கொடுத்துட்டு இருக்கிறது ஒரு லினன் சாரி தாங்கண்ணா. லினன் சாரியில இப்போ மோஸ்ட் இந்த சன்ஃபிளவர் டிசைன் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. இதுல 5 கலர் இல்ல 6 கலர் இல்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 20 கலர் வச்சிருக்காங்கண்ணா.
ஹோல்சேல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா யூனிக்கான ஃபேப்ரிக் தானே கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸும் பாத்தீங்கன்னா இப்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்கோம். ஆடி ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா வெறும் 235 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆடிக்கு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பாத்துட்டு இருக்கோம். இது ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஸ்பேஸ்லயே வந்து கிரஷ் மெட்டீரியலா கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துருப்போம். பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் ஒர்க்கோட ஆப்போசிட் கலர்ல காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோங்கண்ணா. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கலருக்கு மேல இருக்கு. இது ஒவ்வொரு கலரும் பாத்தீங்கன்னா யூனிக்கான கலர்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் இன்னுமே எங்கேயுமே அப்டேட்டே கிடையாதுங்க. நீங்க எந்த யூடியூப் சேனல் இன்ஸ்டா வேணா சர்ச் பண்ணி பாருங்க. இந்த கலெக்ஷன் எங்கேயுமே லான்ச் கிடையாதுங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல இறக்கிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 375 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிஃபான் மெட்டீரியல் தானே பாத்துட்டு இருக்கோம். சிஃபான் மெட்டீரியலே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டரோட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா இது எல்லாமே வித் பாக்ஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா யூனிக்கான கலர் தான். அதுவும் டபுள் சைட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் சொன்னா அசந்து போயிருவீங்கன்னா நம்மளுடைய அதுல்யன் சில்க் பிரைஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வித் பாக்ஸோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 210 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பாக்ஸ் ஐட்டமாக அவ்வளோதாங்க.
ஆமாங்கண்ணா.
Okay madam.
Minimum purchase கிடையாதுங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல வந்து நீங்க மினிமம் இந்த ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு போய்க்கலாங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு சாரி தாங்கண்ணா.
Super madam.
இது 700, 800, 900 ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன் நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இது 500 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இப்ப ஆடி ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. வெறும் 350 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
பாதி பாதி குறைச்சிட்டிங்களா மேடம்?
ஆமாங்கண்ணா.
Super madam.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். டிஷ்யூலயே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்கண்ணா. இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா ஸ்மால் செக்கடோட கொடுத்துருவோம். கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா டபுள் சைட் கலர் காம்பினேஷன்ல தானே கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே இப்ப ஆடிக்கான கலெக்ஷன் தானே. ஆடியிலேயே பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா வெறும் 295 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Okay
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு கிரஷ் மெட்டீரியல் தானே பாத்துட்டு இருக்கோம். கிரஷ் மெட்டீரியலே பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் எல்லாமே உங்களுக்கு யூனிக்கான கலர் காம்பினேஷன் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா நான் வேர் பண்ணிருக்கேன் இந்த கலெக்ஷன் தானே பாத்துட்டு இருக்கோம்.
super.
அதுலயே மல்டி கலர்ல பாத்துட்டு இருக்காங்கண்ணா. இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இது இப்ப ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா சேல் ஆயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்கண்ணா. இது 700 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேல் மார்க்கெட்ல 650 ரூபாய் கம்மியா எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. 1% இல்ல, 2% இல்ல, 100% நாங்க சேலஞ்ச் பண்ணி சொல்றோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 265 ரூபாய்க்கு நம்ம அதுல்யன் சில்க்ல ஆடி ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
இப்போ ரொம்ப cheap and best madam.
ஆமாங்கண்ணா.
Super madam.
இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் சில்க் சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். இது ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா இப்ப போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. ஆனா கண்டிப்பாங்கண்ணா.
Double ஷேடாக மின்னுது மேடம். ஓ
ஏன்னா இது பாத்தீங்கன்னா இப்ப ஆடியில தாங்கண்ணா நியூ அப்டேட் கலெக்ஷனா இறக்கி இருக்கோம்.
ஓ சூப்பர்.
நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு நியூ லான்ச்சிங் வேணும்னா நம்ம அதுல்யன் சில்க்ல தானே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஸ்பேஸ் சில்க்ல எல்லாம் பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல்லையும் சரி இன்ஸ்டாலையும் சரி 1500 ரூபாய், 2000 ரூபாய், 900 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஆமாம், நானே பார்த்துருக்கேங்க
ஆனா ஆமாங்கண்ணா. நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் 530 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
மேடம். Challenging price madam.
கண்டிப்பாங்கண்ணா.
பா சூப்பர்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிஃபான் சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா பார்டர் ஹை லுக் ரேஞ்சில் கொடுத்துருக்காங்கன்னா அது மட்டும் இல்ல, இது எல்லாமே உங்களுக்கு வித் காப்பர் எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு குட்டி குட்டி டைமண்ட் ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதனுடைய பிரைஸ் சொன்னா அசந்து போயிருவீங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல இந்த மாதிரி பிராண்டட் பொட்டி கலெக்ஷன் ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 430 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
Okay madam.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு லினன் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். லினன் சாரிலே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் தான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தான். என்னடா எது எடுத்தாலும் இவங்க ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்னு சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது எல்லாமே இனிமேல் ட்ரெண்ட் ஆகக்கூடிய கலெக்ஷன் தானே நம்ம அதுல்யன் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வீடியோக்கு ஒன்று நேரில் ஒன்றும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து நீங்க நேரில் நம்ம கடையை விசிட் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போலாங்கன்னா அந்த அளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதனோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 235 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். செலிபிரிட்டி சாரிலே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குற ஒரே ஒரு ஷாப் ஈரோட்ல எதுன்னா நம்ம அதுல்யன் சில்க் தாங்கண்ணா. இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது ஜரி எல்லாம் வேற லெவல்ல சில்வர் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதனோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Okay madam.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பென்னி சில்க் தானே பார்த்துட்டு இருக்கோம். பென்னி சில்க்லேயே வந்து நம்ம கிட்ட ஸ்டோனு வித்தவுட் ஸ்டோனுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்காங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஹெவி தசல்ஸோட கொடுத்துருவோம். சாரி ஃபுல்லாவே வந்து ஹேண்ட் பிரிண்டிங்கோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ரேட் பாத்தீங்கன்னா இப்போ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 360 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Okay madam.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மால்குடி ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். மால்குடி ஃபேப்ரிக்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் ஜரியோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 20 கலர் வருங்க. இது 20மே பாத்தீங்கன்னா லைட்டு டார்க்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டான பேட்டர்ன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் மார்க்கெட்ல 400 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல 295 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாப்கார்ன் மெட்டீரியல் தானே பாத்துட்டு இருக்கோம். வித்தவுட் பாப்கார்ன் மெட்டீரியல் பாத்துருப்பீங்க. அதே பாப்கார்ன் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி டைமண்ட் ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு 8 கலர் வரும். 8மே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸும் பாத்தீங்கன்னா வெறும் 395 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பிரிண்டோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அது கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வாட்டர் கலர் மேட்சிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஃபங்க்ஷன் வேருக்கும் சரி, ஒரு கிஃப்ட் பர்பஸுக்கும் சரி கம்ஃபர்டபுளா இருக்கிற கலெக்ஷன் தானே காட்டிட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்கன்னா வெறும் 335 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிந்தட்டிக் ஃபேப்ரிக் தானே பார்த்துட்டு இருக்கோம். சிந்தட்டிக் ஃபேப்ரிக்லேயே பாத்தீங்கன்னா இந்த சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கட் ஒர்க் கூட வந்துரும். அது மட்டும் இல்லைங்கன்னா இந்த மாதிரி பிளவுஸ் ஜக்கார்டு பிளவுஸுக்கும் உங்களுக்கு ஹேண்ட் பிரிண்டிங்கோட கொடுத்துருப்பாங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கலர் வருங்கன்னா 8மே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸும் சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் 340 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்லயே அந்த நெட்டட் கிளாத் தாங்க பாத்துட்டு இருக்கோம். நெட்டட்லயே பாத்தீங்கன்னா டைமண்ட் ஒர்க் ஸ்மால் ஒர்க்ல தான் பாத்துருப்பீங்க. இதை கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா இப்ப வேற லெவல்ல கொண்டு வந்திருக்கோங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பிரைடல் கஸ்டமருக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப ஆடிக்கான நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே காட்டிட்டு இருக்கோம். இதுலயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி யூனிக்கான டிசைன் வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா இந்த ஒரு பண்டல் வேணாலும் ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிக்கலாங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட் சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். ஜார்ஜெட் சாரிலேயே பாத்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு மிரர் ஒர்க் கூட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்கன்னா இது நெக் டிசைன் பிளவுஸுக்கும் பாத்தீங்கன்னா நெக் டிசைனோட கொடுத்துருக்கோம். இதுல கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷன்ல தானே கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப ஆடிக்கான கலெக்ஷன் தானே. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம வீடியோல எவ்வளவு டிசைன் காட்டியிருக்கோம்னு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்தீங்கன்னா நம்ம காட்ட முடியாத டிசைன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு, பார்த்து எடுத்துட்டு போலாங்கன்னா.
இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 265 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு குபேர சாஃப்ட்ல தானே பார்த்துட்டு இருக்கோம். குபேர சாஃப்ட்லயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பிரிண்டட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனும் யூனிக்கான டிசைனா தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயே மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன் எல்லாம் வேணும்னா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா 5 பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 400 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். இது பார்டர் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பால்ஸ் ஹெவி ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோங்கன்னா. அது மட்டும் இல்ல, கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே சாரியோட மெட்டீரியல்ல தானே கொடுத்துட்டு இருக்கோம். கலர் காம்பினேஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷன்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே இன்னும் எங்கேயுமே நியூ அப்டேட் லான்ச்சிங் கிடையாதுங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல எப்பவுமே நியூ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 550 ரூபாய்க்கு தானே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த சாரி எல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா தாராளமா ஒரு சாரிக்கு நீங்க 500 ரூபாய் மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாங்கண்ணா. இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிந்தட்டிக் டோலா சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். சிந்தட்டிக் டோலா சாரியே பாத்தீங்கன்னா இந்த செக்கடு இப்ப மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தானே. பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸோட கொடுத்துருவோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா 6 கலர் தாங்கண்ணா வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லுவோட கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா இப்ப வெறும் 335 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க்லேயே வித் ஸ்டோன் ஒர்க்கோட தாங்கன்னா பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடிக்கான கலெக்ஷன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் நியூ அப்டேட் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஏன் ரேட்டும் அப்பதாங்க உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 1500 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல பார்த்தீங்கன்னா வெறும் 595 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரைடல் கலெக்ஷன் தானே பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக்ல வந்து நம்ம கிட்ட சில்வர் ஜரியும் கிடைக்கும். இது எல்லாமே டிசைன் இப்போ நியூ அப்டேட் லான்ச்சிங் தானே கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா டிசைனுமே பார்த்தீங்கன்னா யூனிக்கான டிசைன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல இப்போ வெறும் 375 ரூபாய் போட்டுட்டு இருக்கோங்கண்ணா. பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதுல மினிமம் நீங்க 5 பீஸ் எடுத்தாலே போதுங்கண்ணா.
ஓகே,
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி டோலா சில்க் சாரி தானே பார்த்துட்டு இருக்கோம். டோலா சில்க் சாரியே பார்த்தீங்கன்னா ஜரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி பேட்டர்னோட கொடுத்துட்டு இருக்காங்கன்னா எல்லா கான்ட்ராஸ்ட் பல்லு பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு நம்ம அதுல்யன் சில்க்ல இப்போ ஆடி ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஒர்க்காக கிராண்டாக இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரஷ் மெட்டீரியல் தானே பார்த்துட்டு இருக்கோம். பட்டு சாரி கலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோங்கண்ணா. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா நம்ம வீடியோல காட்ட முடியாத கலெக்ஷன் பார்த்து எடுத்துட்டு போலாங்கண்ணா. அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைன்ல பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 490 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா. நம்ம அதுல்யன் சில்க்ல யாருமே கொடுக்க முடியாத கலெக்ஷன்ல சீப் அண்ட் பெஸ்டா ஒரு கலெக்ஷன் கொடுக்க போறாங்க. அது என்னன்னு தானே பார்க்க போறீங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல இந்த மாதிரி காதி காட்டன் சாரி எல்லாம் வெறும் 299ங்க. வெறும் 299 ரூபாய் கொடுக்க போறாங்க.
மேடம் என்ன சொல்கிறீங்க? பரவாயில்லையா?
ஆமாங்கண்ணா. இந்த மாதிரி குட்டி ரோஸ் எல்லாம் 299, இந்த மாதிரி அம்பர்லா டிசைன் எல்லாம் வெறும் 299, இந்த மாதிரி ட்ரெண்டிங் டால் டிசைனு 299, இந்த மாதிரி ஹார்டின் டிசைன் எல்லாம் வெறும் 299. ஏன் இந்த மாதிரி லோட்டஸ் வித் எம்ப்ராய்டிங் ஒர்க் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் 299 ரூபாய் கொடுக்க போறாங்கண்ணா.
இப்போ ஆடி அதிரடி Offer madam.
கண்டிப்பாங்கண்ணா, யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்.
முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எல்லாமே ஆடிக்கான கலெக்ஷன் தாங்க. வாங்க அள்ளிட்டு போலாம்.
நிறைய இருக்க மாட்டேங்க.
ஆமாங்கண்ணா, நம்ம வீடியோல காட்டினது மட்டும் கலெக்ஷன் கிடையவே கிடையாதுங்கண்ணா. நம்ம அதுல்யன் சில்க்ல ஒரு ஃப்ளோர்ல, ரெண்டு ஃப்ளோர்ல, மூணு ஃப்ளோர்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோம். வீடியோல எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தானே காட்டியிருக்கோம். நம்ம காட்ட முடியாத கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செலிபிரிட்டி சாரி, யூனிஃபார்ம் சாரின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்காங்கன்னா நம்ம காட்டியிருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட இன்ஸ்கர்ட், பிளவுஸ் பீட், நைட்டின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்கோங்கண்ணா.
ஓகே மேடம், ஜஸ்ட் உங்களுக்கு கால் பண்ணால் போதும் மேடம்?
கண்டிப்பாங்கண்ணா, ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் கால், வீடியோ கால் பண்ணி கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
நம்பிக்கை ஆர்டர் பண்ணலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, நன்றி மேடம்.
நன்றிங்கண்ணா.